சரி, இப்போ முதல் மந்திரத்துக்கு பிரவேசம் பண்ணி விடலாமா? இப்போ இந்த முதல் மந்திரம் சஹஸ்ரசீருஷா புருஷா சஹஸ்ராக்ஷா சஹஸ்ரபாத் சபூமிம் விஸ்வதோ விருத்வா அத்யதிஷ்ட தசாங்குலம். இதான் முதல் மந்திரம். இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பேன், கேள்விப்படாம இருந்திருக்க முடியாது. பல பேருக்கு இது நித்தியமே பாராயணத்துல இருக்கும். புருஷ சூக்தத்தின் முதல் மந்திரம் இது. இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத சுருங்கனே பார்ப்போம். சஹஸ்ர சீருஷா சஹஸ்ர சிரோபிர் யுக்தா. சஹஸ்ரன்னா என்ன? 1000. சிரஸ்னா என்ன? தலை. 1000 தலை இருக்கு சார். நீங்க ஒரு இப்போ ஃபிகரை இமேஜின் பண்ணுங்க, 1000 தலை இருக்கணும். அதை இமேஜின் பண்ணிட்டு முடியும். 1000 தலை இருக்கா? ஒண்ணுத்துக்கு ஒண்ணு அட்டாச்சா 1000 தலை இருக்கு. இப்ப அடுத்ததுதான் ப்ராப்ளம். சஹசிராட்சஹான் இருக்கு. சஹசிராட்சன்னா எவ்வளோ? சஹசிரம்னா என்ன? 1000. அக்ஷினா என்ன? கண்ணு. 1000 கண்ணு. 1000 தலை, 1000 கண்ணு. என்ன ப்ராப்ளம் வருது? ஐயோ என்ன சார் இவர் இப்படி இருப்பாரா? ஒரு தலைக்கு 2 கண்ணாவது இருக்க வேண்டாமா? யோசிச்சு பாருங்களேன். ஒரு தலைக்கு 2 கண் இருந்தா இதை கேட்கிறார் வியாக்கியாத்தா. சஹசிர சப்தோ பகுத்வவாச்சி சங்கியாவச்சகத்வே சஹசிராட்ச இது விரோதா சியாத் நேத்திர சஹசிரத்வயேன. 2 கண்ணுல இருக்கணும் அப்படின்னா இவர் எப்படி சஹசிராட்சன்னு சொல்லியிருக்காருன்னா, இப்ப நம்ம சஹசிர சீருஷா சஹசிராட்சஹான்னு புரிஞ்சுக்கிறதே வேற விதமா புரிஞ்சுக்கணும். இப்ப யோசிச்சு பாருங்க, இந்த மால்ல எல்லாம் போனா குழந்தைகள் விளையாடுறதுக்குன்னு ஒரு விளையாட்டு ஏரியா ஒன்று உண்டு. அதுல ஒரு பெரிய சக்கரை மாதிரி இருக்கும், குதிம்பா, அது மேல மேல தூக்கி தூக்கி போடும். நிறைய கலர் கலரா பந்து இருக்கும். இந்த கலர் கலரா பந்து இருக்கும்போது ஒரு இடத்த அப்படியே குவிச்சு வச்சிருப்பா. இப்ப நீங்க குழந்தைக்கு கவுண்டிங் கத்து தந்திருக்கேன். 1 2 3 4 அது அப்படியே நீங்க சொல்றதெல்லாம் சொல்றது. அது ஒரு வேளை டீச்சர் வந்து சஞ்சயன் மாதிரி இப்போ ஆன்லைன்ல சொல்ல வீட்டில் உட்காந்து குழந்தை கேட்கறது. அதனால இது பகவத்கீதைக்கு சமம் இப்போ கிடைக்கிற ஞானம். ஏன்னா இங்கேருந்தும் அந்த ஆச்சாரியன் தூரதர்சனமா சொல்லிட்டு இருக்கார். அதனால இப்ப நீங்க இப்பெல்லாம் ஸ்கூலுக்கு யூனிஃபார்மே போட வேணாம், வீட்டுல எப்படி இருக்கேளோ உள்ளதை உள்ளபடி அப்படியே உட்காந்துட்டா போறோம். அது குழந்தை பல்லு தேய்ச்சிருக்கா, சாப்பிட்டு இருக்கா, இப்ப ஒண்ணுமே இப்ப டீச்சருக்கு என்ன தெரிய போறது சொல்லுங்க. அதனால உட்காந்துக்கலாம். இப்போ அந்த டீச்சர் சங்கியாக்கள் கத்துத்தரா 1 2 3. இப்போ அந்த குழந்தைய நீங்க மாலுக்கு கூட்டுன்னு போறேன். கூட்டுன்னு போன உடனே அந்த பால் எல்லாம் அது எண்ண ஆரம்பிக்கிறது. 1 2 3 4 5 6 7 8. எவ்வளோமா இருக்கு? இன்னும் 100 இருக்கு பாட்டி. 100 தான் இருக்கா? இல்ல இல்ல 100க்கு மேல இருக்கு. அப்ப என்ன பண்ணி விடுறது, ஒரு எண்ணு வரைக்கும் தான் அதுக்கு தெரியறது.
அதுக்கு மேல இருக்குன்னு அதுக்கு தெரியுது, அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்ப அது என்ன பண்ணிடும், அதுக்கு தெரிஞ்ச நம்பர் 100னா ஹண்ட்ரட்ஸ் இருக்கு சொல்லுமா, அதையே நீட்டி வேதம் என்ன சொல்லி எடுத்தோம், 1000 இருக்குன்னு எடுத்தோம். அதுல இருந்து என்ன தெரியுது, 1000 மட்டும் இல்ல, ஆயிரம் ஆயிரமா பல இருக்குன்னு அர்த்தம். பகுத்வவாச்சி, நிறைய இருக்குங்கிறதுக்கு அடையாளம். சஹஸ்ர அப்படின்னு இந்த இடத்துல சொன்னா 1000க்கும் மேற்பட்டு, இன்ஃபைனைட் அப்படிங்கறத அந்த இடத்துல சொல்றார். அத அத்திர சஹஸ்ர சப்தஸ்ய உபலக்ஷணத்வாம் அனந்தைஹி சிரோபிஹி யுக்தஹ இத்யர்த்தஹ. இதுக்கு இப்படி மாத்தி வச்சுப்போமே. இப்போ இலைய போட்டு ஒரு பரிமாறுறா, பிரசாதம் சேர்க்கலாமான்னு கேட்கிறா. பிரசாதம்னா அன்னம், சேர்க்கலாமான்னு கேட்கும்போது ஐயோ ரொம்ப வேண்டாம், ரெண்டே ரெண்டு சேருங்க. அவ என்ன பண்ணி விடுறா, ரொம்ப மேட்ச்ல கெட்டிக்காரா, 1 2 வைக்கிறா. அப்ப நான் என்ன சொல்வேன், 2 வைங்கோன்னா கொஞ்சமா வைங்கோன்னு ஒரு அர்த்தம் இருக்கா? இப்ப பாருங்க, லௌகீகத்துல நம்ம பேசும்போது எவ்வளவு மாறுறது பாருங்க. 2 வை அப்படின்னா இந்த இடத்த கொஞ்சமா வைன்னு அர்த்தம். 1000ன்னு சொன்னா ஆயிரக்கணக்கான அர்த்தம். அப்படின்னா 1000 தலைகள் அந்த புருஷனுக்கு இருக்கான். சஹஸ்ர சீருஷா புருஷா. அடுத்தது சஹஸ்ராட்சா, 1000 கண்ணு. சஹஸ்ர சப்தா அனந்தவச்சனஹ சஹஸ்ர நேத்திரயுக்தா சஹஸ்ரம் அக்ஷீணி எஸ்ய சஹா. 1000 கண்ணு. 1000 கண்ணு யாருக்கு இருக்கு? வெரி குட், இந்திரனுக்கு 1000 கண்ணு இருக்கு. அது எப்ப சார் இந்த 1000 கண்ணு அமைஞ்சதுங்கிறதுக்கு ஒரு சரித்திரம் சொல்றேன். இந்த அகல்யா கிட்ட அபச்சாரப்பட்டான் அல்லவா இந்திரன். அவன் வந்து கௌதமர் வேஷத்தில் வந்தான். வந்து சீதை அந்த அகல்யையோடு கூடினான். அப்போ அகல்யாக்கு தெரிய வந்துடுது. எப்படின்னா, அது ஒரு கவி சொல்றார், அந்த கௌதமரா வந்த அந்த அந்த ஜடைக்கு மேல அவன் ஃபேன்சி ட்ரெஸ் மாதிரி ஏதோ ஒரு இடத்துல விக்க வாங்கின்னு அட்டாச் பண்ணின்னு வந்திருக்கான். இவன் வருவது தேவலோகத்துல. தேவலோகத்துல அந்த கல்பக விருட்சத்துல இருக்கக்கூடிய அந்த பாரிஜாத புஷ்பங்கள்லேருந்து வரக்கூடிய மகரந்த பொடிகள் அந்த சிரஸ் மேல இருக்கான். முகந்து பார்த்தாளாம், இது இந்திரன் அவளுக்கு தெரிய வந்துடுத்து. ஆனாலும் இந்திரனாச்சே, அவனோடு கூட வேண்டிய பாக்கியத்தை இழக்கலாமான்னு எண்ணி கூடினாள். வந்த கௌதமருக்கு தெரிஞ்சு கொடுத்து சாபம் கொடுத்தார். இவளுக்கு நீ அதிர்ஷ்யா, யாருக்கும் தெரியாமல் இருப்ப, கல்லா போன்னு சாபம் இல்ல ராமாயணத்துல. நன்னா ஞாபகம் வச்சுங்கோ, கல்லா போன்னு அந்த இடத்துல இல்ல ராமாயணத்துல. ஏன் சொல்றேன் கேளுங்க. அதிர்ஷ்யானா கண்ணுக்கு தெரியாமல் இருப்பாய். இப்ப கல்லு இருந்தும் நமக்கு ஒண்ணும் தெரியறது இல்லையே. இப்ப ரோட்ல நடக்கும்போது அதோ பாருங்க எவ்வளவு பெரிய கல்லு அப்படின்னா பேசின்னு போறோம், அது இருந்தும் கண்டுக்காம தானே போறோம். அப்படின்னா ஒரு விதத்துல நம்ம மைண்டுக்கு அது இன்விசிபிளா தானே இருக்கு. ஆனா கல்லா மாறி இருக்கணுங்கிறது இல்ல. அவள் பிராயஷ்சித்தம் தவம் செய்து கொண்டிருந்தாள். ஏன்னா கல்லா மாறிட்டார்னு சொன்னா ஒரு லாஜிக்கல் ப்ராப்ளம் வந்துடும். ஏன்னு சொல்றேன் கேளுங்க. இப்ப ராமர் நடந்து வரார். அவருக்கு பெரிய கண்ணு, கடியவாகி புடைபறந்து மிளிர்ந்து செவ்வரியோடு நீண்டவ பெரியவாய கண்கள், அவ்வளவு பெரிய கண்ணு. முன்னாடி இம்மாம் பெருசு கல் இருக்கு, வேணும்னுட்டே போய் அதுல இடிப்புற. நம்ம என்ன பண்ணுவோம், கல்லு கில்லு இருக்குன்னு தெரிஞ்சுதானே ஓரமா போவோம். ராமர் வேணும்ட்டே போய் அந்த கல்லு மேல காலை வச்சு அப்படின்னா அவருக்கு என்ன ஆயிடுது, அவர் தெய்வம்னு நிரூபணம் ஆயிடுறது. இது அகல்யான்னு தெரிஞ்சு கால் வச்ச மாதிரி ஆயிடுறது. அதனால அந்த இடத்துல அவ பிராயஷ்சித்தம் பண்ணிட்டு இருந்தா ராமர் நடந்து போறார். அவர் பாதுகா, அவர் நடந்து போறக்கூடிய மரவடி பாதுகாவின் தூள் பட்டு செதறி அவ மேல பட்டு அவள் சுயநிலைவுக்கு வந்தாள். அதனால அப்படி எடுக்கணும். இப்போ விஷயத்துக்கு வரேன். இவளுக்கு சாபம் ஆயிடுத்து. இந்திரனுக்கும் ஒரு சாபம் கொடுத்தார். யாரு? கௌதமர். அந்த இந்திரனுக்கு சாபம் கொடுக்கும்போது ஒரு பெண்ணின் இடத்தை நீ பெண்ணை ஒரு பொருளாக கருதி அவளிடத்தில் தவறான உறவு மேற்கொண்டாய் இந்திரா, நீ எப்பேற்பட்டவன், தேவர்களுக்கெல்லாம் அதிபதி, நீ இப்படி செய்யலாமா? அதனால உனக்கு ஒரு சாபம் கொடுக்கின்றேன். பெண்மையின் அடையாளமாக இருக்கக்கூடிய சில சின்னங்கள் உன் உடம்புல ஆயிரம் கணக்குல இருக்கும்னு சாபம் இருக்கு ராமாயணத்துல. நீங்க நல்லா பாருங்க. அந்த சின்னங்கள் இருந்தால் ரொம்ப அவமானமாக இருக்குமே. ஒரு லேடியுடைய பிரைவேட் பார்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம உடம்புல இருந்தா ரொம்ப அடையாளம் தப்பா இருக்குமேங்கிறதுக்காக அவன் நாகத்வீபம்னு ஒரு இடத்துக்கு போறான். அது எங்கன்னா பாரத தேசத்துக்கும் ஸ்ரீலங்காக்கும் நடுவுல ஒரு நாகத்தீவுன்னு இருக்கு. அங்க அம்பாளுக்கு இந்திராட்சின்னு பேர். அந்த இடத்துல போய் பிரார்த்தனை பண்ண அந்த அங்கடையாளங்கள் அத்தனையும் கண்ணா மாறிடுறது, 1000 கண்ணு. அதனால புராணத்துல சஹசிராட்சன்னு சொன்னால் அது இந்திரன். இது எப்படி தெரியறதுன்னா ஒரு ஸ்லோகம், ததோமந்தா நிலோத்பூத கமலாகர சோபினா குரும் நேத்திர சஹசிரேண நோதயாமாச வாசவஹான்னு ரகுவம்சத்துல ஒரு ஸ்லோகம். அதுல என்ன சொல்றான்னா, வாசவஹா இந்திரனுக்கு சஹசிராட்சன்னு பேர். உடம்பு முழுக்க கண்ணு, 1000 கண்ணு இருக்குன்னா பாத்துங்கோ, அந்த உடம்பு முழுக்க கண்ணா இருக்கு சஹசிராட்சன். ஓஹோ, புருஷ சூக்தம் சஹசிராட்சன்னா இந்திரனை தான் சொல்லியிருக்கானா? இல்லையே, நீங்க அதை 1000ன்னு வச்சுண்டாதான் இது இந்திரன். நான் என்ன சொல்லியிருக்கேன், 1000க்கும் மேற்பட்ட எத்தனையோ கண்கள் அப்படின்னா அது இந்திரன் இல்லை. இன்னொன்னு, கிராமப்புறங்கள்ல போனேன்னா சிக்கன் பாக்ஸ் அம்மா வரும்போது அந்த தேவியானவள் நம்மளை ரட்சிப்பாள். இப்ப அது வந்து என்ன ஆகுது, அதுக்கு இங்க மெடிக்கல் சயின்ஸ் தெரிஞ்சவா யாராவது இருந்தா அது பஸ்டியூலா, அது பேர் என்ன, முதல்ல வெசிக்கலுக்கு முன்னாடி ஒண்ணு வருமே சிக்கன் பாக்ஸ், அது பேர் என்ன, பஸ்டியூலா? பஸ்டியூல் தான் வெசிக்கலா மாறுது. அது ஆறி போய் உள்ள பஸ் இருந்து அது ஆறி ஆறி இருக்கா. இப்போ இதெல்லாம் நம்ம உடம்புல ஒன்னொன்னு தூரக்கேந்து பார்த்தா கண்ணு கண்ணா இருக்கா. அதனால அதை ரட்சிக்க கூடியவள் அந்த தேவிக்கு 1000 கண்ணுடையாள்னு பேர். இந்திரனுக்கு புராணங்கள்ல சஹசிராட்சன் இருக்கு. லௌகீகத்துல அம்பாள் வந்து தேவியாக காவல் தெய்வமாக இருக்கும்போது 1000 கண்ணுடையாள்னு இருக்கு. இது ரெண்டுமே இல்லை. சஹசிராட்சன்னா 1000 மட்டும் அர்த்தம் இல்லை, அனந்த வாச்சைகி இன்ஃபைனைட்னு ஒரு அர்த்தம். அதனால சஹசிரசீருஷா புருஷா சஹசிராட்சா, அவருக்கு என்ன இருக்கு, சஹசிரபாத் 1000 கால்.
நீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரை இமேஜினே பண்ண முடியாது. 1000 தலை, அதுல ஒரு ஒரு கண்ணு, கீழே 1000 கால் அப்படி நினைச்சே பார்க்க முடியாது. அப்படின்னா 1000 கணக்கா இருக்கு. இதுக்கு தாத்பரியார்த்தம் என்னன்னு கேட்டார். இது நல்லா புரிஞ்சுங்கோ. இப்ப கண்ணுக்கு வரலாம். இப்ப கண்ணுக்கு வரணும்னா இப்ப நான் ஒரு விஷயம் கேட்கிறேன். நம்ம எல்லாருக்கும் கண்ணு இருக்கு, நம்ம கண்ணால பாக்குறோம். இங்க கற்பகாம்பாள் மெஸ்ன்னு ஒண்ணு இருக்குல்ல, இருக்குல்ல? இப்ப அங்க எவ்வளவு பேர் சாப்பிட்டுன்னு இருப்பா? 25 பேர். யார் யாரெல்லாம் அவ பேர் சொல்லுங்க. அது என்ன சார், ஏதோ தோராயிரமா 25 பேர் சாப்பிட்டுன்னு இருப்பான்னு சொன்னா இங்க பேரெல்லாம் கேட்கிறேன். ஏன் இங்க தானே இருக்கு கற்பகாம்பாள் மெஸ், உங்களுக்குலாம் தெரிஞ்ச இடம் இங்க தானே இருக்கு, ஏன் உங்களுக்கு தெரியல எவ்வளவு பேர் சாப்பிட்றாங்க? என்ன சார் ரொம்ப போர் அடிக்கிறீர். ஏன் தெரியலன்னா ஏன் தெரியலன்னா தெரியல. ஏன் தெரியல? ஏன்னா உங்க கண்ணு இங்க இருக்கு, அங்க இல்லையோனோ உங்க கண்ணு, அதனால உங்களுக்கு தெரியல யார் இருக்கான்னு. அப்படின்னா இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்கு பெருமாள் நமக்கெல்லாம் சிருஷ்டி பண்ணும்போது பெருமாள் இந்த இடத்துல 2 கண்ணை ஃபிட் பண்ணியிருக்காரு. எக்ஸ்டெண்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய ரோ கொடுத்து வழக்கெல்லாம் ஏத்துற மாதிரி 2 கண்ணு 2 கண்ணு 2 கண்ணு 2 கண்ணா வச்சிருந்தா அந்த லைன் கற்பகாம்பாள் மெஸ் வரைக்கும் போயிருக்கும். கரெக்டா? அப்ப அந்த கண்ணு கம்யூனிகேட் பண்ணி, ஏன்னா இப்ப கரண்டி எல்லாம் நீங்க ஒரு பாத்திரத்துல வைக்கிறேன், கீழே பால் நல்லா கொதிக்கிறது, நீங்க கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டேன்னா கரண்டியுடைய இந்த மொனை கொதிக்கும். கவனிச்சிருக்கீங்களா? இதுக்கு பிசிக்ஸ்ல கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன் பேர் உண்டு. பக்கத்து பக்கத்து மாலிக்யூல், ஒரு ஒரு மாலிக்யூலுக்கும் இது என்ன பண்ணும், முதல் மாலிக்யூல் ஹீட்டை வாங்கிட்டு இதுக்கு தாரவாத்துரும், அடுத்த மாலிக்யூல் ஹீட் ஆகும். அதனால்தான் அந்த கரண்டியின் நுனி நமக்கு கொதிக்கிறது. அந்த கண்ணு அங்க இருந்ததுன்னு வச்சுங்கோ, உங்களோட 992nd ஐ கற்பகாம்பாள் மெஸ்ல இருந்துதானே, அது ஒரு ஒரு கண்ணுக்கா கம்யூனிகேட் பண்ணி முதல் கண்ணுக்கு இங்க சொல்லிடும், கற்பகாம்பாள் மெஸ்ல யாரெல்லாம் சாட்டுன்னு இருக்கா, கிருஷ்ணசுவாமி, ராமமூர்த்தி இவாளெல்லாம் சாட்டுன்னு இருக்கான்னு சொல்லிடும். நமக்கு ஏன் இப்ப சொல்றது இல்லைன்னா நம்ம கண்ணு இங்க மட்டும்தான் இருக்கு, அங்க இல்லை. ஆனா பரபிரம்மத்துக்கு அப்படி இல்லையே. அவர் வைகுண்டத்துல இருக்கும்போது அவர் ரெண்டே கண்ணோட இருக்காருன்னா இங்க நம்ம என்ன பண்றோம்னு தெரியாது. அவருக்கு எல்லா இடத்துலயும் கண்ணு இருந்தால்தான் நம்ம இங்க என்ன பண்றோங்கிறது தெரியும். கரெக்டா? அப்படின்னா சஹசிராட்சஹ அப்படின்னா என்ன அர்த்தம்னர் வியாக்கியாத்தா, சர்வ தர்ஷனத்வாத்து, எல்லாமே அவருக்கு தெரியுமா. அதனால சஹசிராட்சஹா indicates that he can see everything. அடுத்ததா சஹசிரபாத், கால் எதுக்கு உதவும்? கால் நடக்கிறதுக்கு உதவும். நம்மளோட கூட பெருமாள் எல்லா இடத்துலயும் வரணும் இல்லையா? அதனால சர்வ கதத்துவம், அந்த சஹசிரபாத் 1000 கால் இருக்குன்னா கூடவே நம்மளோட வராருன்னு பெருமாளை எடுத்து காண்பிக்கும். சஹசிர சிரசு, கண்ணு நாக்கு மூக்கெல்லாம் தாங்கிறது இந்த முகம். அந்த மாதிரி உலகத்துல நீ எதெல்லாம் பாக்குறியோ அத்தனையும் தாங்குபவர் பகவான் சஹசிர சீருஷா. அதனால புருஷனுக்கு 1000 தலை இருப்பதற்கு காரணம், ஆயிரம் ஆயிரமா இருக்கக்கூடிய தலைக்கு காரணம், உன்னை தாங்குவது போல் என்னை தாங்குவது போல் உலகம் அனைத்தையும் தாங்குகின்றார். சனாதன தர்மத்துல சனாதன தர்மத்தை பற்றுபவர்களை மட்டும் பகவான் ரட்சிப்பார்.
பற்றாதவர்களை ரட்சிக்க மாட்டாருங்கிற அந்த பிரிவினையே கிடையாது. பொதுவா இந்த ஆக்சிடென்டல் ரிலிஜன்ஸ், இந்த வெஸ்டர்ன் ரிலிஜன்ஸ்ல எல்லாம் அந்த டிஃபரன்சியேஷன் உண்டு. இந்த மதத்தை கடைபிடிப்பவர்களுக்கு ஸ்வர்க்கம் நிச்சயம், அல்லாதவர்களுக்கு நரகம் உண்டு. நமக்கு அப்படி இல்லை. நீ உன் கர்மாவை செய், நீ உன் மாதா பிதாவை பார்த்துக்கொள், உன்னுடைய குடும்பத்துக்கு சம்ரக்ஷகமாக இரு, கர்மயோகம் செய்கின்றாய், உள்ளிருக்கக்கூடியவன் உலகத்தை படைத்தான் என்கின்ற ஞானத்தை வைத்துக்கொள், சமுதாயத்துக்கு நல்லதை செய், பலனை சேர், உனக்கு நிச்சயமாக சர்க்கதி உண்டு. இது எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருப்பினும் நமக்கு அந்த நம்பிக்கை உண்டு. நம்ம லோகா சமஸ்தா சுகினோ பவந்து சொல்லும்போது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து minus Saudi Arabia minus Iraq minus ஈரான்னு சொல்றது இல்லை. உலகத்துல நம்பக்கூடியவா நம்பாதவா அத்தனை பேரையும் பகவான் ரட்சிக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு உயர்ந்த மதம் இது. அதனால பெருமாள் எல்லாவற்றையும் தாங்குகின்றான். சஹஸ்ர சீரிஷா, எல்லாவிடத்திலும் கண் இருக்கின்றது பார்க்கின்றபடியால் சஹஸ்ராட்சா. எல்லா இடத்திலும் நம்மோடு கூட நடக்கின்றான் சஹஸ்ரபாத் அப்படின்னு எடுத்தா புருஷஹான்னு இந்த இடத்துல இருக்கு. எங்க ஆச்சாரியன் கருணாகரன் சுவாமி ஒரு விஷயம் சொல்லுவார். எப்போதுமே ஒரு வேதத்துக்குரிய விஷயத்தை இன்றைய காலகட்டத்தில் ஆழ்வார்கள் என்ன சொல்லியிருக்காங்கிறத வச்சு பாரு அப்படிம்பார். அப்படின்னா நம்ம என்ன பண்ண போறோம், இன்னிலேருந்து புருஷ சூக்தத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஆழ்வார்கள் எப்படி நியமனம் பண்ணியிருக்கா, அது எந்த திவ்ய தேசத்து பெருமாளை குறிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இப்ப அதுக்கு ஒரு ஒரு சொல்லும்போது சஹஸ்ராக்ஷன் இருக்கு. பெருமாள் ஆயிரம் ஆயிரமா கண்ணு இருக்கு, கண்ணாக ரட்சிக்கின்றார்னு. நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய பெருமாளை தேசிகன் எடுக்கிறார். கச்சி தன்னில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். பெரிய ஆப்தல்மாலஜிஸ்ட்னா அது வரதராஜன். கண்ணுக்கு உகந்த பெருமாள். கண்ணுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அந்த காலத்துல பெரியவாள்லாம் வரதராஜனை பிரார்த்தனை பண்ணிக்குங்கோம்பா. ஏன் அவர் கண்ணுக்கு கொடுக்க கூடிய பெருமாள் அப்படின்னா, பிரசித்தமா ஒரு சரித்திரம் கேள்விப்பட்டிருப்பேன். 1000 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சோழராஜா ராமானுஜரை அழைத்திருந்தார் சபைக்கு. எங்க ஆச்சாரியனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது என்பதற்காக ராமானுஜரை கர்நாடக தேசத்துக்கு அனுப்பி வைக்க கூரத்தாழ்வான் தானே ராமானுஜருடைய வேடமோ அவர்தான் சன்னியாசின்னு பூண்டு சென்றார். சோழராஜா அந்த கூரத்தாழ்வானுக்கும் வாதம் ஏற்பட கடைசியில அந்த கூரத்தாழ்வானுடைய கண்களை பறித்தார் அல்லது அவரே எடுத்து விட்டார் அப்படிங்கிறது ஒரு சரித்திரம். ஐயோ, நமக்கு சிஷ்யராக இருந்த கூரத்தாழ்வானுக்கா இந்த நிலைமை வந்துடுத்துன்னு ராமானுஜர் கிடு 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 கிடுன்னு ஓடி வந்தார். ஓடி வந்துட்டு கூரத்தாழ்வான் கிட்ட சொன்னார், கண்ணு கொடுக்கக்கூடிய வரதராஜன் கிட்ட பிரார்த்தனை பண்ணு, உனக்கு கண்ணு கொடுப்பர், கவலைப்படாதே. அப்போ வரதராஜ ஸ்தவம்னு ஒரு ஸ்தோத்திர கிரந்தத்துல ஒரு ஸ்லோகம் பாடுறார். நீலமேக நிபம் அஞ்சன புஞ்ச ஷியாம குந்தலம் அனந்த ஷயம் துவாம் அப்ஜபாணி பதம் அம்புஜ நேத்திரம் நேத்திரசாத்குரு கரீஷ சதாமே. கரீஷ கரிகிரியில் இருக்கக்கூடிய வேழமலையில் இருக்கக்கூடிய வரதராஜா, தாமரையை ஒத்த நேத்திரங்களோடு கூடிய எம்பெருமானே, எனக்கு கண்ணை குடு. எந்த மாதிரி கண்ணா இருக்கணும்னா, இனிமேல் இந்த உலகத்தில் எனக்கு ஞானத்தை கொடுத்த எங்க ஆச்சாரியனான ராமானுஜரும் ராமானுஜருக்கு பிடித்த வரதராஜ பெருமானான உன்னையும் மட்டும் பார்க்க விதமா கண்ணை குடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணார். அப்பேற்பட்ட ஸ்லோகம் இது. அதனால கச்சி தன்னில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். சரி சார், ராமானுஜர் ஸ்பெசிபிக்கா வந்து இவர்கிட்ட வந்து கண்ணு குடுன்னு கேட்டாரே, இந்த வரதராஜர் ஆப்தல்மாலஜிஸ்ட்னா முன்னாடி யாருக்காவது கண்ணை கொடுத்துருக்காரா அப்படிங்கிறதுக்கு சரித்திரம் சொல்றேன். இது மகாபாரதத்துல வருது. உதத்யர் அப்படின்னு ஒரு மகர்ஷி. இந்த உதத்யருங்கிற மகரிஷி ப்ரஹஸ்பதிக்கு அண்ணா. இந்த உதத்யருக்கு கல்யாணமாச்சு மமதாவோட. இந்த மமதா சண்டை போட மாட்டா. அதனால உதத்யருக்கும் மமதாவுக்கும் கல்யாணமாக இந்த உதத்யர் உடைய பத்னியான மமதா கர்ப்பவதி ஆனாள். உதத்யர் இல்லாத சமயம் வீட்டில். அப்ப இந்த ப்ரஹஸ்பதி வந்து தன் மதனியாரோடு உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார். நம்ம ப்ரஹஸ்பதியா சார்? ப்ரஹஸ்பதே தாராபதே, தாராவுக்கு பத்தியா நம்ம குருன்னு சொல்றோமே அதே குரு. ஐயோ என்ன சார் இப்படி போயிட்டு இருக்கு, கேஸ் கேஸா போயிட்டு இருக்கு அப்படின்னா, இந்த ப்ரஹஸ்பதியின் பத்னியான தாரையோடு உறவு கொண்டவன் தான் சந்திரன். சந்திரனுக்கும் தாரைக்கும் பிறந்தவர் தான் புதன். போங்க சார், இந்த கதையெல்லாம் கேட்டா நமக்கே நம்மளே தேவையில்லைங்கிற மாதிரி ஆயிடுது. அதனால இந்த ப்ரஹஸ்பதி தன் மதனியாரோடு உறவு கொள்ள வேண்டும் என்று நினைக்க, அப்போது அவள் தடுத்தாள். இது தவறு ப்ரஹஸ்பதி, நீ உறவு கொள்ளக்கூடாதுன்னு. அப்போ இவன் வரச்செய்தே அந்த உள்ள இருக்கக்கூடிய சிசுவும் சில மூமெண்ட்ஸால it protested, foetus it protested அப்படின்னு இருக்கு மகாபாரதத்துல. இப்ப அம்மாவும் ப்ரொடெஸ்ட் பண்றா, உருவம் அறியாத பிள்ளையும் ப்ரொடெஸ்ட் பண்றதுங்கிறச்ச அவர் ஒரு சாபம் கொடுத்துட்டார். நீ இந்த உலகத்தில் இருளைத்தான் பார்ப்பாய். பிறந்த குழந்தைக்கு கண் இல்லாம போயிட்டு இருக்கு. தீர்க்க தமஸ் அப்படின்னு அந்த ரிஷிக்கு பேர். பிறந்த குழந்தை பிற்காலத்தில் தீர்க்க தமஸ்ன்னு ரிஷியாச்சு. அந்த தீர்க்க தமசுக்கு கண்ணு கிடைச்ச இடம் காஞ்சிபுரம். வரதராஜர் தான் கண்ணு கொடுத்தாருன்னு இருக்கு. அடுத்தா இது ஒரு பிரமாணம் இருக்கு. ரெண்டாவது, ராமானுஜருக்கு இருந்த ஆச்சாரிய வரியர்கள்ல திருக்கச்சி நம்பிகள் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இங்கதான் பூவிருந்த வல்லியிலிருந்து நித்தியமும் நடந்து சென்று காஞ்சிபுரத்துல பெருமாளுக்கு திருவாலவட்ட கைங்கரியம் பண்ணுவார், சாமர கைங்கரியம் பண்ணுவார். இந்த பூவிருந்த வல்லியில் வாழ்ந்த திருக்கச்சி நம்பிகளுடைய தாத்தா ஒருத்தர் இருந்தார். ஐயோ பெரிய பரம்பரையா இருக்கும் சார் இது.
தாத்தா யாருன்னா ஹரித வாரண பிரித்யர். இந்த பேரெல்லாம் தான் சார் கதையெல்லாம் புரிஞ்சு போயிடுது சார். இந்த பேரெல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஞாபகம் வச்சுக்காதீங்கிறேன். எல்லாரும் ஞாபகம் வச்சுட்டா எல்லாரும் உபன்யாசம் சொல்லுவா. சும்மா வேடிக்கைக்கு சொன்ன ஞாபகம் வச்சுக்கோங்கோ. அதனால ஹரித வாரண பிரித்யர், யுதிஷ்டிரன் யாகம் பண்ணும்போது பெருமாள் பச்சை நிற யானையா பிரத்யக்ஷமானாரா அந்த இடம். அதுக்குதான் தாசரதி பேட்டைன்னு பேரு. அது மருவி இன்னைக்கு சென்னை பக்கத்துல நசரத் பேட்டைன்னு இருக்கு. அந்த இடத்துல ஹரிதவாரண பிரித்தியர் வாழ்ந்தார். அவருக்கும் கண்ணு தெரியாது. திருக்கச்சி நம்பிகள் நித்தியப்படி பூவிருந்தவல்லியிலேந்து காஞ்சிபுரத்துக்கு போய் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுவார் இல்லையா? பெருமாளுடைய தீர்க்க தமசுக்கு கண்ணு கொடுத்திருக்கார் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சு திருக்கச்சி நம்பிகள் தன் தாத்தாவை முதுகில் சுமத்தி கொண்டு தான் காஞ்சிபுரம் சென்றாராம். கைங்கரியம் செய்து அவருக்கு பார்வை வந்ததாக இன்னொரு சரித்திரம். மகாபாரதத்துல உதத்தியருடைய பிள்ளை தீர்க்க தமசுக்கு கண்ணு கிடைச்சது. திருக்கச்சி நம்பிகளுடைய தாத்தா ஹரிதவாரண பிரித்தியருக்கு கண்ணு கிடைச்சது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் ராமானுஜர் கூரத்தாழ்வான் கிட்ட இந்த பெருமாள் கிட்ட கண்ணை கேளு, அவர் உனக்கு கண்ணு கொடுப்பார்னார். அதுக்கப்புறம் வீரராகவ முதலியார்னு ஒரு பெரிய கவி இருந்தார், அந்த கவின்னு பேரு, அவருக்கு கண்ணு கிடைச்சது. அடுத்தது அரசாணிப்பாளையை சேர்ந்த வெங்கடாத்வரி கவி அப்படிங்கிற ஒரு பெரிய மகான், அவருக்கும் கண்ணு கிடைச்சது. அடுத்தது சங்கர் விஹிதர் அப்படின்னு ரெண்டு அண்ணா தம்பியில விஹிதனுக்கு கண்ணு தெரியாத போது கண்ணு கிடைச்சது. அதனால கண்ணாக கண்ணு கொடுப்பவன் எம்பெருமான் அந்த இடத்துல. அது எப்படி தெரியறது? ஒரு ஸ்லோகம், ஹரிதவரண பிருத்ய சமாஹ்வயம் கரிகிரௌ வரதஸ்த்வம பூர்விகம் திருஷமலம்பிய யவஹேஹி சுந்தர ஸ்புடமதశ్చ பரஷதம் மதிதிருஷம் அப்படிங்கிற ஸ்லோகத்தால கண்ணு கொடுக்கக்கூடிய பெருமாள் வரதராஜர்னு தெரியறதா? இப்ப மறுபடியும் புருஷ சூக்தத்துக்கு வரலாம். சஹஸ்ராக்ஷா, எல்லா இடத்திலையும் நாம் செய்வதை பார்த்து கொண்டிருக்கின்றான் எம்பெருமான், கண்ணாக இருக்கின்றான். கண்ணு கொடுக்கக்கூடிய பெருமாள் யார்? காஞ்சி வரதர். அப்படின்னா இந்த புருஷ சூக்தத்துல சொல்லப்பட்ட முதல் மந்திரத்துக்கு பிரதிபாத்தியமான தேவதை நம்ம காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய வரதராஜன் எம்பெருமான். அடுத்ததாச்சா இப்ப சஹசிராட்சகான்னு ஒரு இடம் இருக்கு. சஹசிர முகம், முதல்ல சஹசிர சிரஸ். இந்த சிரசுக்கு எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, கூரத்தாழ்வான் ஒரு ஸ்லோகம் இயற்றினார்.